நீங்கள் நினைத்த காரியங்கள் நல்ல விதமாக முடிய வேண்டுமா? ஒரு காரியம் நடக்குமா நடக்காதா என்ற சந்தேகம் இருந்தால், அடுத்து என்ன நடக்கப் போகிறது என்று தெரியாமல் பதற்றமாக இருந்தால் இந்த துவாவை ஓதுங்கள். Allah அந்த காரியத்தை லேசாக்கி விடுகின்றான். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹும்ம லா சஹல இல்லா மா ஜஅல்தஹு சஹலா வ அன்த இன் ஷிஅ்த ஜஅல்தல் ஹஸ்ன சஹலா. பொருள்: யா Allah, உன்னால் மட்டும்தான் இந்த காரியத்தை லேசாக்க முடியும். நீ நாடினால் இந்த காரியத்தை லேசாக்கி விடலாம். இந்த துவாவை நாம் ஓதினால் Allah நம்முடைய பிரச்சனைகளை போக்கி இக்கட்டான காரியத்தை லேசாக்கி விடுகின்றான். நாம் எது நடக்க வேண்டும் என்று நினைக்கின்றோமோ அந்த விஷயத்தை Allah நடத்தி பிரச்சனைகளை Allah போக்குவானாக.